Hi friends, Pandian Store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். செந்தில் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல இவ்வளோ சீக்கிரம் வேலை கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி அவ்வளோ கஷ்டப்பட்டார். அந்த பணத்தை கொடுக்கும்போதாக இருக்கட்டும், திரும்பவும் வீட்டில் ஒரு பிரச்சனை வரும்போது அந்த பணத்தை ரெடி பண்ணுறதுக்கு உண்மையை சொல்லிடலாமா, வேலை வேண்டான்னு சொல்லி பணத்தை வாங்கிட்டு வந்து கொடுத்துடலாமான்லாம் கூட யோசிச்சுட்டு இருந்தார். ஆனால் நம்ம ரவி இருந்துட்டு வேலை கிடைச்சிருச்சு, ஆர்டர் வாங்குறதுக்கு நம்ம நேரில் போக போகிறோம் அப்படின்லாம் சொல்லி சொன்னதை கேட்டுட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாரு அவர். மாமா நிஜமாவா, நீங்கள் சொல்கிறது உண்மையா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன மாப்பிள்ளை இவ்வளோ சந்தேகமாக கேட்குறீங்க, நீங்களும் என் பொண்ணும் சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். நான் கூட என் பொண்ணு தப்பான முடிவு எடுத்துட்டா, யாரோ ஒரு உதவாத வீட்டில் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டான்னு நினச்சேன். ஆனால் அந்த வீட்டுக்கு வந்து பார்த்தா தானே தெரியுது என் பொண்ணை நீங்கள் அப்படி தாங்குறீங்க, நீங்களுமே என் பொண்ணை அவ்வளோ நல்லா பார்த்துக்கிறீங்க, எனக்கு அது போதாதா, அதுக்காக நான் கண்டிப்பாக எதுனாலும் பண்ணுவேன். ஒத்த பிள்ளையை பெற்றுட்டு என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். இப்போ எனக்கு அந்த கவலையே இல்லை. பெரிய குடும்பத்தில் தானே கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்கா, எனக்கு ஏதாவது ஒன்றுனா கூட குடும்பமாக ஓடி வந்து எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணுறீங்க, உங்களுக்காக நான் இந்த விஷயத்த பண்ண மாட்டேனா அப்படின்லாம் சொல்லிட்டு சரி சரி போதும்ப்பா விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. சரிப்பா போகலாமா கிளம்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இல்லை ஃபோன் வந்தால் போகலான்னு சொன்னீங்களே அப்படின்னு சொல்லிட்டு பாரு அவசரத்தில் அதை கூட மறந்துட்டேன் அப்படின்னு பேசிகிட்டே இருக்கும்போது இங்கே பாருங்க மாப்பிள்ளை, சீக்கிரமாகவே எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நல்லதாகவே நடக்கும். தோ வேலை கிடைச்சிருச்சு, சீக்கிரமாக ஒரு பேர குழந்தை பற்றி என் கையில் கொடுத்துருங்க, நான் ரிட்டையர் ஆகிற வயசு வந்துருச்சு, குழந்தை கொஞ்சிக்கிட்டு அப்படியே ஜாலியாக என் காலத்தை ஓட்டிடுறேன் அப்படின்லாம் சொல்லிகிட்டே இருக்காங்க. கால் வருது, பார்த்தியா மணி அடிக்குது, நான் சொன்னது சீக்கிரமாகவே நடக்க போகுது அப்படின்லாம் சொல்லிட்டு தோ அவர் தான் ஃபோன் பண்ணுறாரு அப்படின்னு அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. நான் ஆ சரிங்க சார் வந்துடுறேன் சார் அப்படின்ட்டு ஃபோனை வைக்கவும், என்ன மாமா வர சொல்லிட்டாங்களா அப்படின்னு. அட ஆமாம் மாப்பிள்ள, மூணு பேரும் போயிட்டு வந்துடலாம் வாங்க, ஆர்டர் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு. அம்மா வர வேண்டாமா அப்படின்னு மீனா கேட்குறாங்க. இல்லை மீனா, எனக்கு பர்மிஷன் கூட கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாந்தி இருந்துட்டு கிளம்பி வேலைக்கு போயிடுறாங்க. இப்போ இவங்க மூணு பேரும் ஆர்டர் வாங்குறதுக்காக போகிறாங்க. ஆனால் லஞ்சம் கொடுத்து தான் வேலையை வாங்கணும் அப்படிங்கிற விஷயத்த எக்காரணத்தை கொண்டும் நம்ம வீட்டுக்கு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தவிர்த்து வேறு யாருக்குமே தெரியக்கூடாது அப்படின்லாம் சொல்கிறாங்க. சரிங்க மாமா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம வீட்டுக்கே தெரியாதுங்கிறது உங்கள் அப்பா கிட்ட சொல்லிடலாமா அப்படின்னு நம்ம செந்தில் மீனா கிட்ட கேட்குறாங்க. சும்மா இருங்க, எதுவும் இப்போதைக்கு பேசாதீங்க அப்படின்னு மீனா சொல்லிடுறாங்க. இப்போ சார் உங்களை உள்ளே கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தாசில்தார் இல்லையா, கொஞ்சம் மரியாதை அதிகமாகவே கிடைக்குது. அப்புறம் உள்ளே போகிறாங்க மூணு பேரும், ஆர்டர் கொடுக்குறாங்க. மாப்பிள்ளைகிட்டே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை மாமா நீங்கள் உங்கள் கையால் வாங்கி எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை மரியாதைப்படுத்துறாரு. ச்சே இந்த மாதிரி மாப்பிள்ளையெல்லாம் எங்கே கிடைக்கும், உண்மையிலேயே நீங்கள் ரொம்ப லக்கி தான் ரவி அப்படின்னு சொல்கிறாரு அந்த ஆஃபீஸர் இருந்துட்டு. அதுக்கப்புறம் மீனா இருந்துட்டு, என்னம்மா வேலையெல்லாம் எப்படி போகுது, சமீபமாக ஏதோ உங்களை லஞ்சம் வாங்கின கேஸில் உள்ள தள்ள பார்த்தாங்க, அதில் கூட ஈஸியாக சாமர்த்தியமாக எஸ்கேப் ஆகிட்டீங்க அப்படின்லாம் சொல்லி நியூஸில் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் சார் அப்படின்ட்டு. என்ன அவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன பகை, இப்போ திரும்பவும் அவங்களுக்கு எல்லாம் நோட்டீஸ் விட்டுருக்கேன் போல அப்படின்லாம் கேட்டுட்ருக்காங்க. என்ன பண்ணுறது சார், அது என்னோட வேலை, என்னதான் சொந்தக்காரங்களாக போனாலும் என்னோட வேலையை நான் கரெக்டாக செய்யணும்ல அப்படின்னு. இதுதான் கரெக்டு, ஆனால் லஞ்சம் கொடுத்து வேலை வாங்குறது அப்படிங்கிறது நான் இங்கே பேசக்கூடாது, நான் எதுவாக இருந்தாலும் பர்சனலாக பேசுகிறேன், பட் இந்த விஷயத்தை வெளியில் யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு அவர் ஒரு வார்த்தை சொல்கிறாரு.
நீங்களே சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவ்வளோ பப்ளிக்காக பேசிகிட்டு இருக்கீங்க, கேமரா இருக்குது வேண்டாமே அப்படின்ட்டு. சரி சரி ஓகே அப்படின்னு இப்போ அவங்களுக்கு அனுப்பிடுறாங்க. இப்போ அவங்க மூணு பேரும் வீட்டுக்கு வராங்க. வர்ற வழியில் அப்பா கோயிலுக்கு போயிட்டு போகலாமா அப்படின்னு மீனா கேட்குறாங்க. தாராளமாக போகலாம் அப்படின்னு இப்போ மூணு பேரும் வே சுவாமி சாமி கிட்ட எடுத்துகிட்டு போய் அந்த ஆர்டரை வச்சு கும்பிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்குன்னா இங்கே நம்ம ரவியோட வீட்டுக்கு கிடையாது, பாண்டியனோட வீட்டுக்கு தான் போகிறாங்க. ரவியும் அவங்க ரெண்டு பேரும் கூட போகிறாங்க. வாங்கப்பா வீடு வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கிளம்புவீங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. இல்லைப்பா எனக்கு வர ஒரு மாதிரி இருக்குது, நான் இன்னொரு நாள் வரனே அப்படின்னு. இல்லை அரசி கல்யாணத்தப்போ வந்தீங்க, அன்னைக்கு நீங்கள் ஒழுங்காக யாரு கூடயும் பேசக்கூட முடியல, அதுதான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் வந்தது, ஆனால் பிரச்சனை என்னால் எதுவுமே உங்ககிட்ட பேச முடியல, இந்த முறை வாங்கப்பா ப்ளீஸ் அப்படின்னு கெஞ்சுறாங்க. மீனா கேட்டதுனால அவரும் வரேன்னு ஒத்துக்கிட்டாரு. இப்போ இவங்கெல்லாம் வந்துட்டு இருக்கும்போது இங்கே ஜாலியாக எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. காலையில் போனவன் செந்தில் இன்னமும் வரல, ஒரு ஃபோன் கூட பண்ணலை, கடையில் வேற ஆள் இல்லை, வீ கடைக்கு சாப்பாடு கொடுத்து விட்டுடுன்னு சொன்னால் கேட்கல, வீட்டுக்கு வர வச்சுட்டேன், இப்போ பாரு கடையில் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதான் குமரேச அப்பா இருக்கார்ல, அவர் பார்த்துக்குவாரு, அரை மணி நேரத்தில் ஒன்றும் போயிடாது, நேற்றே எல்லாரும் உட்காந்து சாப்பிட முடியல, காலையிலையும் அவங்கவுங்க பாட்டுக்கு போயிட்டாங்க, அதான் இப்போ எல்லாரும் உட்காந்து சாப்பிட்லான்னு கூப்பிட்டா இந்த செந்தில இன்னும் வரல அப்படின்னு சொல்லிட்டு வண்டி சவுண்டு கேட்குது. காலையில் போனோம் இப்போ தான் வரான் போல இருக்கு, நல்லா ரெண்டு திட்டு திட்டிட்டு அதுக்கப்புறமா உட்காந்து உட்கார வச்சு சாப்பாடு போடு அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்காங்க. யாரை திட்ட சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்ம ரவி பேசுறாரு. அடடே வாங்க சம்மந்தி எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு நல்ல மரியாதை கொடுக்குறாங்க. அவர் வந்த உடனே உட்காருங்க சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. ஐயோ வேண்டாம், நான் மதிய சாப்பாடு ரொம்ப கம்மி பண்ணிட்டேன், எனக்கு சுகர் இருக்குது, நான் இந்த மாதிரி சாப்பாடுலாம் சாப்பிட்றதே இல்லை, ரொம்ப நாள் ஆச்சு வாய்க்கு ருசியாக சாப்பிட்டு அப்படின்லாம் சொல்கிறாங்க. இல்லை நான் வேணா கஞ்சி இருக்குது கொடுக்கவா அப்படின்னு கேட்குறாங்க கோமதி. இல்லைம்மா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்லிட்டு போகலான்னு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன விஷயம், நீங்கள் ஏதோ அவசரமாக வர சொல்கிறீங்க அப்படின்னு மீனாவும் செந்திலும் கிளம்புனாங்க. என்ன ஏதுன்னு தெரியல, போயிட்டு ஃபோன் பண்ண சொன்னால் ஃபோனும் பண்ணலை, நான் பண்ணாலும் அவங்க எடுக்கலை அப்படின்னு. அத்தை இருங்க கொஞ்சம் மூச்சு வாங்கிக்கோங்க, சொல்லுவார் என்ன விஷயம்னு அப்படின்றாங்க. மூணு பேர் முகமும் ரொம்ப பிரகாசமாக இருக்கே, என்ன விஷயம் அப்படின்னு பாண்டியன் கேட்குறாரு. அதுக்கப்புறம் எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்க பாட்டு கையை கழுவிக்கிட்டே எந்திரிச்சு வராங்க. சரவணனும் கதிரும் மட்டும்தான் மிஸ்ஸிங், மீதி எல்லாருமே அங்கே இருக்காங்க. அப்போது என்ன விஷயம்ன்ட்டு வீட்டில் இருக்கிற எல்லாரும் இருக்கிறீங்களா அப்படின்றாங்க. இல்லை ரெண்டு பேரை மட்டும் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயிலு சொல்கிறாங்க. சரி ஓகே பிரச்சனை இல்லை, அவங்க வந்தால் சொல்லிடுங்க. இந்த வீட்லேயே ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயத்த சொல்ல போகிறேன், என் மாப்பிள்ளை அதாவது உங்கள் பையன் செந்தில் வேலைக்கு போக போகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே அவன் கடையில் வேலை தானே பார்த்துட்டு இருக்கான் அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. அத்தை அப்படின்னு மீனா கேட்கவும் சரிடி எது புரியாமல் சொல்லிட்டேன் அப்படின்னு, கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருச்சு என் மாப்பிள்ளைக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே ரொம்ப ஃபஸ்ட்டு ஷாக் ஆகுறாங்க, அதுக்கப்புறம் தான் சந்தோஷப்படுறாங்க. என்ன சொல்கிறீங்க சம்மந்தி அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்ட்டு லஞ்ச பணம் கொடுத்ததை பற்றி எங்கே சொல்லிடுவாரோ அப்படின்னு பயத்தில் ஏன்னா வீட்டில் இருக்கிற யாருக்கும் தெரியாது இவங்க பத்து லட்ச ரூபாய் லஞ்ச பணம் கொடுத்தது. அப்போது நம்ம மீனாவும் செந்திலும் அதை தடுக்கிறதுக்காக, அப்பா என்ன அதெல்லாம் பேசிக்கிட்டு அவங்க கிட்ட அந்த ஆர்டரை காமிங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம்ல நான் அதை மறந்துட்டேன் பாருங்க அப்படின்னு சொல்லி அதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க. உண்மையிலே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் உங்களுக்கு வேலை கிடைக்கும்னு தெரியாதா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா பணத்தை கொடுத்து அனுப்புனீங்க, வேலை கிடைக்கும்னு எதிர்பார்க்கலையா, நீங்களாம் இதை பற்றி கேட்கவே இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் அவர் அந்த விதத்தில் கேட்குறாரு. பட் அவர் வந்துட்டு கிடைக்கும்னு சொன்னால் ஆனால் எப்போ கிடைக்கும்னு தெரியல அதனால தான் அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவங்க எக்ஸாம் எழுதுனதை மைண்டில் வச்சுக்கிட்டு அதுக்காக சொல்கிறாங்க. ஆனால் இங்கே நடக்கிறது வேற. ஆனால் பாண்டியனுக்கு தெரியும் லஞ்ச பணம் கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி, ஏதோ லஞ்ச பணம் அது இதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் முடிஞ்சிருச்சு விடுங்க, இதுக்கு மேலே எந்த பிரச்சனையும் இல்லை, அதை பற்றி வெளியே கூட பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்க சம்மந்தி அப்படின்னு. ஆனால் அவருக்கு பாண்டியனுக்கு குழப்பம் இருக்குது, முழுசாக கேட்க முடியல, செந்தில் கிட்ட கேட்டுக்கலாம் அப்படின்னு அமைதியாயிடுறாங்க. இப்போ நான் அப்படின்னு நான் கிளம்பட்டுமா அப்படின்றாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீட்டுக்கு வந்திருக்கீங்க, அரசி கல்யாணத்தப்போ வந்தீங்க, எங்களால் சரியாக பேசக்கூட முடியல, ரொம்ப குழப்பத்தில் இருந்ததுனால இப்போ வந்திருக்கீங்க, நீங்கள் ஏதாவது சாப்பிட்டுட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லி கூப்ப கேட்குறாங்க. நான் வேணா ரெண்டு சப்பாத்தி போட்டு கொடுக்கவா அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், ஒரு டம்ளர் காஃபியோ இல்லை டீயோ சர்க்கரை கம்மியாக போட்டு கொடுங்க, ச குடிச்சிட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, நாங்கள் ரொம்ப கட்டாயப்படுத்த விரும்பலை, ஆனால் அடுத்த த அடுத்த தரம் வீட்டுக்கு வரும்போது கண்டிப்பாக சாப்பிடணும் அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. இவ ஒருத்தி சாப்பாடு தான் எல்லாமே அப்படின்னு சொல்லுவா, யார் வீட்டுக்கு வந்தாலும் சாப்பிடணும்னு சொல்லுவா அப்படிங்கிற மாதிரி கலாய்ச்சிட்டு இருக்காரு பாண்டியன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம செந்தில் அவர் அவரை வழி அனுப்பிட்டு வந்து நான் ட்ரா பண்ணிட்டுமா மாமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நான் அப்படியே போய்க்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் டிரைவரை இது வர வச்சு போய்க்கிறேன் விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மாமா என் வண்டி அங்கே இருக்குல்ல, நான் உங்களை ட்ராப் பண்ணிவிட்டு வண்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. இப்போ அவங்களோட கார்லேயே கிளம்பி வீட்டுக்கு போயிட்டு அவரோட வண்டியை எடுத்துகிட்டு வர்றதுக்காக வரும்போது, மாப்பிள்ளை சொன்னது ஞாபகம் இருக்கட்டும், இந்த விஷயத்த உங்கள் குடும்பத்தை தவிர வேறு யாருக்கும் தெரியக்கூடாது, முக்கியமாக எதிர்த்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியக்கூடாது, தேவையில்லாமல் மீனா வேறு அவங்க கிட்டலாம் வம்பிழுத்து வச்சிருக்கா, அதுவே ஒரு பெரிய பிரச்சனையாக வரும், உங்கள் வேலையே போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி நான் கண்டிப்பாக சொல்ல மாட்டேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் வராரு வீட்டுக்கு. அவர் வரும்போது யாருமே எதிர்பார்க்கல, லஞ்சம் கொடுக்காம வேலை வாங்கிட்டாங்க, செந்தில் வந்து படித்து எக்ஸாம் எழுதி அந்த எக்ஸாமில் தான் வேலை வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் வீட்டில் இருக்கிற எல்லாரும் நினச்சிக்கிறாங்க. ஆனால் நம்ம பாண்டியனுக்கு நல்லாவே தெரியும் லஞ்ச பணம் கொடுக்க சொல்லி கேட்டிருந்தாங்க, அந்த பணத்தை கொடுக்க முடியாதுன்னு பாண்டியன் சொல்லிட்டாரு. அப்போ ஒரு லட்ச ரூபாய் பணத்தை லஞ்சம் கொடுத்து வேலை வாங்கியிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம செந்தில் நினை பாண்டியன் வந்து நினைக்கிறாரு. இப்போ செந்தில் வரவும் பாண்டியன் உக்ரமாக உட்காந்துட்டு இருக்காரு. எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்போது ஏலே இங்கே வாடா அப்படின்னு கூப்பிடுறாங்க. என்னப்பா அப்படின்ட்டு, எங்க அந்த ஆர்டரை படி அப்படின்றாங்க. நீங்களே படிங்களேன்ப்பா அப்படின்னு கொடுக்கவும் முறைக்கிறார் அவரு. சரி நான் படிக்கிறேன், படித்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு படிக்கிறாங்க. பொது பொதுப்பணித்துறை அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு வேலை சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு, இந்த வேலை உனக்கு எப்படி கிடைச்சிது அப்படின்னு கேட்குறாங்க. எங்க இவ்வளோ சந்தோஷமான விஷயத்த பிள்ளை சொல்கிறான், அதை பற்றி என்ன ஏதுன்னு கேட்குறத விட்டு போட்டு நீங்கள் என்ன எப்படி வேலை கிடைச்சதுன்னு கேட்குறீங்க, எப்படியோ அவனுக்கு திறமை இல்லாமல் இந்த வேலையை கொடுத்துருப்பாங்க, வாங்க சாமி கிட்ட வச்சு சாமி கும்பிடுவோம் ஃபர்ஸ்ட்டு அப்படின்னு. ஆனால் பாண்டியனுக்கு செந்தில் மேலே பயங்கர கோபம், ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவருக்கு, என் நான் திரும்பவும் கடைக்கு வரமாட்டேன்ல அதனால தான் அவருக்கு கோபம் போல இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லவும் பழனி இருந்துட்டு ஆமாம் கரெக்டாக கெஸ் பண்ணிட்டடா அப்படின்றாங்க. இப்போ சாமி கிட்ட போய் அந்த பேப்பரை வச்சு கும்பிடுறாங்க.
கும்பிட்டதுக்கப்புறம் நாளைக்கு இருந்தே நான் டியூட்டிக்கெலாம் ஜாயின் பண்ணணும், நாளைக்கே ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி சந்தோஷமாக போடா அப்படின்னு. அப்பா என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் இருடா ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு. கோமதி அப்படின்றாங்க. இதோங்க வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சாமி கிட்ட போய் ஏதோ அர்ச்சனை போடுறதுக்காக எடுத்துகிட்டு வராங்க பூவு அந்த இதெல்லாம். அதுக்கப்புறம் அதை ரெண்டு பேரும் கையில் வச்சுக்கிட்டு விழ சொல்கிறாங்க. நீயும் சேர்ந்து நில்லுமா அப்படின்னு கோமதியை சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மீனாவும் கூப்பிட்டு செந்திலும் மீனாவும் சேர்ந்து அவங்க ரெண்டு பேரோட காலில் ஆசீர்வாதம் வாங்குறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பாண்டியனுக்கு வேலை கிடைச்சிருச்சு அப்படிங்கிறது. ஆனால் நம்ம செந்தில் தான் அதை புரிஞ்சிக்கல, தப்பாகவே யோசிக்கிறாரு. கடைக்கு ஒரு ஆள் வர்றது குறைஞ்சி போச்சு, சம்பளம் இல்லாத ஆளுக்கு எங்கே போகிறது, இன்னொரு ஆள் நம்ம யாரையாவது வச்சா சம்பளம் கொடுக்கணுமே அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்கிறாங்க. அதனால நம்ம செந்தில் வந்து கதிர்கிட்ட பேசலாம்னு முடிவு பண்ணி வச்சிருக்காரு. அதாவது நான் எனக்கு வேலை கிடைச்சிருச்சு, நீயும் ஏதாவது ஒரு நல்ல வேலைக்கு போகிற வரைக்கும் எனக்காக கடையில் கொஞ்ச நாள் இருக்க முடியுமா அப்படின்னு. இல்லைண்ணே என்னாலெல்லாம் அவர் கூட வேலை செய்ய முடியாதுன்னு அப்படின்ட்டு அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை நான் தான் அங்கே கடையிலேருந்து வெளியே வந்துட்டேன், சம்பளம் கொடுக்காத ஒரு ஆளை எங்கே தேடுவார், அதனால அப்பப்போ கரிச்சு கொட்டிக்கிட்டே இருப்பார். என்ன என்னை விட மிச்சமாக சம்பளம் கொடுக்குறாங்களா, என்னை விட உன்னை நல்லா சொகுசாக பார்த்துக்கிறாங்களா அப்படின்னு ஏதாவது பேச்சு வந்துட்டே இருக்கும். அங்கே எனக்கு பதிலாக வேலை செய்கிறதுக்கு ஒரு ஆள் இருந்தால் அதை பற்றி அவர் பேச மாட்டார்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ நீ அப்படி சொல்கிறியானே, சரி நான் பார்க்குறேன், என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் கடைக்கு அப்பப்போ போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிடா எனக்கு இதுவே பெரிய உதவியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் வேலைக்கு கிளம்புறாரு. கிளம்பிட்டு இருக்கும்போது எங்க லஞ்சு நான் கொடுத்து விட்டுடவா அப்படின்னு. ஐயோ இன்னைக்கு தான் நான் ஃபஸ்ட்டு போகிறேன், அங்கே என்ன எப்படி எதுவுமே எனக்கு தெரியாது, தனி டேபிள் தராங்களா, டே தனி ரூம் தராங்களா, எதுவுமே தெரியாது, இன்றைக்கி நான் போய் பார்க்குறேன், நாளைக்கு இந்த வேணால் நான் சாப்பாடை பற்றி யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, நான் சாப்பாடு கொடுத்து தான் தீருவேன் அப்படின்னு நம்ம கோமதி ஒரு பக்கம். அத்தை அங்கே போகட்டும் அதுக்கப்புறமா முடிவு பண்ணிக்கலான்னு. எப்படியும் நீ சாப்பிட தானே வேணும், சாப்பிட்டு தானே ஆகணும், அதனால நீ கடையில் வாங்கி சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த சாப்பாடை சாப்பிட்டுக்கோ அப்படின்ட்டு. மா வேண்டாமே சொன்னா கேள அப்படின்னு திட்டுறாரு நம்ம செந்தில். சரிடா நான் எதுவும் சொல்லலை, உன்னை டென்ஷன் பண்ணுறேன்னு நினைக்கிறேன் அப்படி தானே அப்படின்ட்டு. என்ன மீனா நீ ஆஃபீஸ் கிளம்பலையா, வா நான் உன்னை ட்ரா பண்ணிட்டு அப்படியே ஆஃபீஸ் போயிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க நான் இன்னைக்கு லீவ் சொல்லிட்டேன் அப்படின்றாங்க. என்னாச்சு அப்படின்ட்டு. ரொம்ப டயர்டாக இருக்குது, என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. காலையிலேருந்து ஒரு மாதிரி கொமட்டிக்கிட்டே இருக்குது, வாமிட் வர மாதிரியே இருக்குது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஓகே ரெஸ்ட் எடு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. கிளம்பும்போது வீட்டில் யாரு அப்படின்னு வெளியே ஏதோ சத்தம் கேட்குது. யாருன்னு பார்த்தா போலீஸ், ஒரு கான்ஸ்டபிள் நிற்கிறாரு, கூடவே ஒரு இன்ஸ்பெக்டர் ஜீப்லேயே உட்காந்துட்டு இருக்காரு. எப்போ பார்த்தாலும் இந்த வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை, யாரையாவது அரெஸ்ட் பண்ணுறது கூட்டு போகிறது இதே வேலையாக போச்சு அப்படிங்கிற மாதிரி அவர் கடுப்பாக உட்காந்துட்டு இருக்காரு. இது வந்து செந்தில் வேலைக்கு போக போறாரு அப்படிங்கிற விஷயத்த சுகன்யா தான் அந்த வீட்டில் எதிர்த்த வீட்டில் சொல்லியிருக்காங்க. ஸோ படித்த எக்ஸாமு அதில் ஃபா பாஸ் இல்லை, அதை பற்றியெல்லாம் அவங்களுக்கு ஏற்கனவே ஏதோ எந்த வகையில் தெரிஞ்சிச்சுன்னு தெரியல, தெரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லை, மீனா லஞ்சம் கொடுக்கறதுக்காக தான் அந்த லோனை போட்டிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வீட்டுக்கு தெரியாமல் அந்த பணத்தை ஹேண்டில் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் எப்படியோ அவங்க அலசி ஆராய்ஞ்சு கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸோ செந்திலுக்கு வேலை கிடச்சிருக்கு, அந்த பணம் வாங்கியிருக்கிறது இதெல்லாம் கால்குலேட் பண்ணி கண்டிப்பாக லஞ்சம் கொடுத்து தான் வேலை வாங்கியிருப்பாங்க அப்படின்னும், அவர் நம்ம மீனாவோட அப்பா தாசில்தார் அவர் முன்னாடி வச்சு கண்டிப்பாக இதுதான் நடந்திருக்கும்னு அவங்க கெஸ் பண்ணிடுறாங்க. ஸோ லஞ்சம் கொடுத்து அரசாங்கத்துக்கிட்ட லஞ்சத்தை கொடுத்து அரசாங்க வேலைக்காக அப்படின்ற மாதிரி அந்த கேஸில் இவங்க அரெஸ்ட் பண்ணுறதுக்காக வந்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஜாபு கன்ஃபார்ம் ஆச்சு, இன்றைக்கி தான் ஜாயின் பண்ண போகிறாரு. அதுக்குள்ளவே போலீஸ் வந்து அவர் கையில் விலங்கு போடுறாங்க. எதுக்கு இப்போ நீங்கள் அவரை அரெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க மீனா. உங்களுக்கு எதுக்குன்னு தெரியாதா அப்படின்னு கேட்குறாங்க. இன்றைக்கி தானே வேலைக்கு கிளம்புறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் சார், எதுக்காக என் கையில் விலங்கு போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை அரெஸ்ட் பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்றாங்க. எதுக்காக அப்படின்னும் அரசாங்க வேலைக்காக லஞ்சம் கொடுத்ததுக்கு அப்படின்னு சொல்லவும் எல்லாருக்கும் பயங்கர அதிர்ச்சி. பாண்டியனுக்கு தெரியும், பட் இந்த விஷயத்த அவங்க மூடி மறைக்கிறாங்க, எது வரைக்கும் போகுது பார்ப்போம் அப்படின்னு தான் இருந்தாங்க. ஏதோ ஒரு லட்ச ரூபா தான் பாண்டியன் கிட்ட கேட்டாங்க, எனக்கு வேலை கிடைக்கணும்னா ஒரு லட்ச ரூபா பணம் கட்ட சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்களே தவிர மொத்தமாக பத்து லட்சம் கட்ட சொல்கிறாங்கிறதெல்லாம் தெரியவே தெரியாது. இப்போ அந்த போலீஸ் இருந்துட்டு இப்போ புரிஞ்சிச்சா, விளக்கம் போதும்ல வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. இருங்க சார், ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு மீனா நிறுத்துறாங்க. அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்கல, நீங்கள் எதுக்கு அரெஸ்ட் பண்ணுறீங்க, ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு தாசில்தாருக்கு ஃபோன் பண்ணலான்னு சொல்லி, அதாவது ரவிக்கு ஃபோன் பண்ணலான்னு ஃபோன் எடுக்கிறாங்க. யாருக்கு ஃபோன் பண்ண போகிறீங்க அப்படின்னு, எங்கள் அப்பாவுக்கு அப்படின்றாங்க. அவர் ஆல்ரெடி அரெஸ்ட் பண்ணிட்டோம், போலீஸ் ஸ்டேஷனில் இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அவரை எதுக்கு அரெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு, பின்ன இவர் தனியாக லஞ்சம் கொடுத்தாரு, இவர் லஞ்ச பணத்தை அவர் கையில் கொடுத்து அவரு தான் போயிட்டு லஞ்ச பணத்தவே அங்கே ஆஃபீஸர்கிட்ட கொடுத்துருக்குறாங்க. இப்போ அவர் லஞ்சம் வாங்கினவரும் ஜெயிலில் தான், போலீஸ் ஸ்டேஷனில் தான் இருக்காரு, உங்கள் அப்பாவும் போலீஸ் ஸ்டேஷனில் தான் இருக்காரு. எல்லாத்துக்கும் மேலே யாருக்காக, யாரோட வேலைக்காக இந்த பணத்தை கட்டுனீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் ஃபஸ்ட்டு சொல்லலை, அப்புறம் கொஞ்சம் மிரட்டி கேட்டவும் சொல்லிட்டாரு இவரோட இவரோட பேரை மருமக பிள்ளை, ஸோ இவருக்கு தான் இந்த வேலை கிடைச்சிருக்கு, அப்போ இவருக்கு தானே இருக்கும் அப்படின்றதுனால தான் நாங்கள் அரெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்றாங்க. இதை கேட்டு மீனாவுக்கு பயங்கர அதிர்ச்சி. நான் அப்போவே சொன்ன கேட்டிங்களா அப்படிங்கிற மாதிரி முறைக்கிறாங்க. மீனா இரு, நீ இதெல்லாம் ஒன்றுமே இல்லை, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் சொல்கிறாரு. ஆனால் செந்திலுக்கு பயமாக தான் இருக்குது. இப்போ எல்லாருமே ஷாக் ஆகி பார்த்துட்டு இருக்காங்க. கோமதிக்கும் புரியல, அப்போது லஞ்சம் கொடுத்து தான் இந்த வேலை கிடைச்சதா, அவன் என் பையன் படித்து எக்ஸாம் எழுதியெல்லாம் வேலை வாங்கலையா அப்படின்னு. இப்போ எதிர்த்த வீட்டில் அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா செந்தில எவ்வளோ கேவலமாக பேசுவாங்களே, இதுக்கே தாம் தும்னு குதிப்பாரே அப்படின்னு அவங்களோட குழப்பம் ஒரு பக்கம். நம்ம பாண்டியன் இருந்துட்டு நான் அப்போவே சொன்னேன், லஞ்சம் கொடுத்து வேலை வாங்குறதெல்லாம் சரியா இல்லை, படித்து எக்ஸாம் எழுதி வேலை வாங்கினா வாங்கு, இல்லாட்டினா கடையிலே இருடா, கடையோட ஓனரே நீ தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அவன் எங்கே கேட்டான், இவனுக்கு இதுவும் வேணும் இதுக்கு மேலேயும் வேணும் அப்படின்னு சொல்லி பாண்டியன் ஒரு பக்கம் கத்திக்கிட்டு இருக்காரு. இவங்க எல்லாம் பேசிட்டு இருக்கிறதுனால போலீஸ் கடுப்பாயிடுறாரு. இங்கே பாருங்க, நீங்கள் எது பேசுறதா இருந்தாலும் கோர்ட்லேயோ இல்லை போலீஸ் ஸ்டேஷன்லேயோ வந்து பேசிக்கோங்க, இன்ஸ்பெக்டர் கத்துவார், நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சார் ப்ளீஸ் சார், our arrest பண்ணாதீங்க, அவர் எந்த தப்பும் பண்ணலை, நான் உங்ககிட்ட எல்லா எவிடன்ஸையும் கொடுக்குறேன் அப்படின்லாம் சொல்லவும், எங்ககிட்ட எவிடன்ஸ் இருக்குமா, உங்களுக்கு ஏதாவது வேணும்னா சொல்லுங்கள், ரெண்டு ஜெராக்ஸ் போட்டு காப்பி கொடுக்குறேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் செந்தில கூட்டிகிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கிளம்பிடுறாங்க. அவங்க அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறத எதிர்த்த வீட்டில் இருக்கிறவங்க மூசிய மீசியை முறுக்கிக்கிட்டு நின்றுட்டு இருக்காரு சக்திவேலு. இவன் தான் ஏதோ வேலையை பார்த்துருக்கான் அப்படின்னு பாண்டியனுக்கும் புரியுது. எதிர்த்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு யாராவது சொன்னீங்களா என்ன, செந்தில் வேலைக்கு போகிறான்னு அப்படின்றாங்க. அப்போ சுகன்யா திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்னப்பா நீ எதுவும் சொன்னியா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை மாமா, பெருமையாக சொன்னேன், செந்தில் வந்து இந்த மாதிரி கவர்மெண்ட் வேலைக்கு போக போகிறாரு அப்படின்னு. அது அவங்க எப்படி எடுத்துக்கிட்டாங்களோ தெரியல, என்ன நடந்துச்சுன்னு தெரியலையே அப்படின்னு. இப்போ செந்தில் ஜெயிலுக்கு போகிறான்ல, அதுக்கு காரணமே அவங்க தான். அவன் எப்படி மீசையை முறுக்கிட்டு நிற்கிறான் பாரு, உன் சின்ன அண்ணனுக்கு ரொம்ப தான் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்க செந்தில் அப்படின்னு கோமதி கேட்கவும், போய் தொலைகிறேன், வேற என்ன பண்ண சொல்கிற, இது சாதாரண கேஸ் இல்லை, லஞ்ச கேஸு, ப்ரூவ் பண்ணாங்க அப்படின்னா ஒன்றுமே இல்லை, தோ மீனாவோட அப்பாவையே போலீஸ் ஸ்டேஷனில் உட்கார வச்சுருக்காங்க, தேவையில்லாமல் இதெல்லாம் எதுக்கு செய்யணும் சொல்லு, அசிங்கமாக இருக்கு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கிளம்பி போகிறாரு. அவருக்கு கஷ்டமாக இருக்குது, ஆனால் வெளியே வந்து பெருசாக காமிச்சிக்கல. இப்போ பழனியை மட்டும் கூப்பிட்டு போகிறாங்க. செந்திலுக்கும் சாரி சரவணனுக்கும் கதிருக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சு அவங்களும் நேராக போலீஸ் ஸ்டேஷன் வராங்க. வந்ததுக்கப்புறம் விசாரிக்கும் போது தான் தெரியுது, பத்து லட்ச ரூபாய் பணத்தை கட்டி இந்த வேலையை வாங்கியிருக்காரு செந்தில் அப்படின்னு. அதுக்கான பணத்தை அதுதான் அந்த பத்து லட்ச ரூபாய் பணமே அவன்கிட்ட இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம். அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம மீனாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க, என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்கறதுக்காக. மீனா வந்து தெளிவாக சொல்லிடுறாங்க, மாமா அரசியோட கல்யாணத்துக்காக கார் வாங்கணும்னு சொல்லி ஒரு பத்து லட்ச ரூபாய் பணம் வச்சுருந்தீங்கல்ல, அதை செந்தில் கிட்ட கொடுத்து பேங்க்ல போட சொன்னீங்கல்ல, அவர் பேங்க்ல போடலை மாமா அப்படின்னு. அப்போ அந்த பணத்தை எப்படி எங்கிட்ட எடுத்துட்டு வந்து கொடுத்தீங்க அப்படின்னு சொல்கிறேன் மாமா, அந்த பணத்தை அவர் எடுத்துகிட்டு போய் பேங்க்ல இது உங்கள் அப்பா கிட்ட கொடுத்துட்றேன்னு என்கிட்ட கேட்டார். இல்லை வேண்டாம், எது எதுவாக இருந்தாலும் நீங்கள் இதை பேங்க்ல போடுங்க, அதுக்கப்புறம் இதை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னேன். அவர் கேட்கல, என் பேச்சை கேட்காம எங்கள் அப்பா கிட்ட எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டாரு. இந்த பணத்துக்கு இப்போதைக்கு தேவையில்லை, நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஏதாவது ரெடி பண்ணி அந்த பணத்தை பேங்க்ல போட்டுடுறேன்னு என்கிட்ட சொன்னார். ஆனால் அவரால் போட முடியல. அதே மாதிரி அவங்க உங்கள் அக்கா அவங்க வந்துட்டு அந்த பணத்தை கேட்டாங்கல்ல, அந்த சமயத்தில் எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, அந்த பணத்தை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு வழியும் இல்லை, அவங்க முன்னாடி நீங்கள் அவமானப்பட்டு நிற்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அப்பா கிட்டேயே அந்த பணத்தை ரிட்டர்ன் வாங்கிட்டு வந்துடலாமா அப்படின்னா நீங்கள் தான் கொடுத்து விட்டீங்கன்னு அவர் வீட்டில் சொல்லியிருந்தாரு. அப்போது நீங்கள் தான் திருப்பி கேட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அவமானமாக இருக்குமே, உங்களை பற்றி தப்பாக நினைப்பாங்களே அப்படின்னு யோசிச்சுட்டு நான் வந்து பேங்க்கில் லோன் அப்ளை பண்ணி வச்சுருந்தேன். அவர் அந்த காசை பேங்க்கில் போடலைன்னு தெரிஞ்சதுமே நான் அப்ளை பண்ணிட்டேன், கண்டிப்பாக இந்த பணத்தோட தேவை வரும்போது பிரச்சனை ஆகும்னு சொல்லி, அதனால தான் நான் அந்த பேங்க் வந்து கரெக்டாக அந்த டைமுக்கு சேங்ஷன் பண்ணிட்டாங்க லோனை, அந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்து தான் நான் உங்ககிட்ட கொடுத்தது அப்படின்றாங்க. அப்போது பத்து லட்ச ரூபாய் கொடுத்தது உண்மையா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் மாமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது எப்படிம்மா எந்த தைரியத்தில் செந்தில வெளியே கொண்டு வர சொல்லி எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கீங்க, இப்போது அவங்கக்கிட்ட ஆதாரம் இருக்குது, செந்தில் வந்து நிஜமாவே பத்து லட்ச ரூபாய் பணத்தை எடுத்துகிட்டு போய் உங்கள் அப்பா கிட்ட கொடுத்துருக்குறான், அவர் எடுத்துகிட்டு போய் அந்த ஆஃபீஸர்கிட்ட கொடுத்துருக்காங்க, ஆர்டரும் இவங்க நீங்கள் மூணு பேரும் தான் போய் வாங்கியிருக்கீங்க, எல்லாமே அவங்க கிட்ட இருக்குது, எவிடன்ஸ் இருக்கும்போது கையும் களவுமா பிடிச்ச மாதிரி தானே கணக்கு, இன்னும் வேலைக்கு கூட ஜாயின் பண்ணலை, இந்த கருமத்துக்கு தான் இதெல்லாம் வேண்டான்னு சொன்னேன், யாராவது கேட்டிங்களா என்னமோ, நான் தான் என் பசங்க நிம்மதியாக இருக்கக்கூடாது சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்களோட சந்தோஷத்தை கெடுக்கிறேங்கிற மாதிரி பேசிட்டு இருந்தீங்க, இப்போ தெரியுதா பாண்டியன் சொன்னால் ஒரு அர்த்தம் இருக்குன்னு, நான் என்ன பண்ணுறது இப்போது நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்றாங்க. இல்லை மாமா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு மீனா மழுப்புறாங்க. ஃபோனை வைப்பா அப்படின்னு ஃபோனை வச்சிடுறாங்க. இப்போ பாண்டியனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அவருக்கு தெரிஞ்சவங்க யாருக்கிட்டையாவது பேசலாமா செந்தில வெளியே கொண்டு வர்றதுக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அவர் ரவியை பார்த்து பேசலான்னு உள்ளே போகிறாங்க. என்ன சம்மதி இதெல்லாம், நீங்கள் பெரிய மனுஷன், நீங்களாவது அவங்ககிட்ட சொல்லியிருக்கலாம்ல, அவன் தான் ஏதோ புத்தி கெட்டு போய் வேலை வாங்கி கொடுங்க அப்படி இப்படின்னு பேசினா நீங்கள் லஞ்சத்தை கொடுத்து வேலை வாங்கலாமா, நீங்கள் ஒரு அதிகாரி, நீங்கள் இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்துருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி பாண்டியன் சொல்கிறாரு. அவர் எதுவுமே பேசாமல் தலை குனிஞ்சு உட்காடுறாங்க. போயும் போயும் இவனுக்காக ஹெல்ப் பண்ண போய் நம்ம மாட்டிக்கிட்டோமே அப்படிங்கிற ஒரு குற்ற அந்த எண்ணம் வந்து ரவிக்கு வந்துருச்சு அப்படிங்கிறது தான். ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, எப்படி நம்ம பாண்டியன் வந்து ரவியையும் செந்திலையும் அந்த போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து இந்த கேஸ்லேருந்து வெளியே கொண்டு வர போகிறாரு அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.